சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 2026 வந்தாலும் புதிய ஊதிய குழு அமலுக்கு வராதா? ஆசையாக இருந்த அரசு ஊழியர்களுக்கு மத்திய அரசு செக். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 2026ஆம் ஆண்டு வந்தாலும் கூட புதிய ஊதிய குழு அமலுக்கு வராது என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இப்போதைக்கு ஏழாவது ஊதிய குழுவின் பயன்கள் அப்படியே தொடரும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கான 8வது ஊதிய குழு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியோடு 7வது ஊதிய குழு முடிவிற்கு வந்துவிட்டது. இதனால் 8வது ஊதிய குழு ஜனவரி 1இல் தொடங்கி இருக்க வேண்டும். ஆனால் உண்மையில் ஊதிய குழு தொடங்க இன்னும் 1 முதல் 2 வருடங்கள் ஆகும். இதனால் அதுவரை 7வது ஊதிய குழுவின் அடிப்படையில் தான் சம்பளம் வழங்கப்படும். 8வது ஊதிய குழுவின் கீழ் யார் தகுதியானவர்கள், யார் இல்லை, திருத்தப்பட்ட ஊதியம் எப்போது வரும், எதிர்பார்க்கப்படும் உயர்வு எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் 8வது ஊதிய குழு சம்பளம் வழங்க போகிறது. எனினும் யார் பலன் பெறுவார்கள், எவ்வளவு உயர்வு, சம்பள மாற்றங்கள் எப்போது போன்ற பல குழப்பங்கள் இன்னும் நிலவுகின்றன. அதன்படி 8வது ஊதிய குழுவின் கீழ் அனைத்து மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மத்திய சிவில் சேவைகளின் ஊதிய கட்டமைப்பில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும். பணியாற்றுபவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் என இரு தரப்பினருமே இக்குழுவின் வரம்பிற்குள் வருகின்றனர். மத்திய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் அதாவது PSU, தன்னாட்சி அமைப்புகள் மற்றும் சட்டமுறை நிறுவன ஊழியர்கள் தானாகவே இக்குழுவின் கீழ் வரமாட்டார்கள். சம்பந்தப்பட்ட மாநில மற்றும் நிர்வாக அமைப்புகள் இக்குழுவின் பரிந்துரைகளை ஏற்க முடிவு செய்தால் மட்டுமே பலன் பெறுவர். மேலும் ஊழியர்கள் இப்போதைக்கு பொறுமையாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம். இக்குழு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு வைத்து செயல்படுகிறது. அடுத்த 2 ஆண்டுகளில் அமைச்சரவை ஒப்புதல்கள் மற்றும் மத்திய பட்ஜெட் அறிவிப்புகள் மூலம் முக்கிய முடிவுகள் வெளிவரும். மேலும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த செயல்முறை அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டது. ஆனால் உடனடி பலன்களுக்கு ஊழியர்கள் இன்னும் சில மாதம் காத்திருக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.